இந்த உலகில் கோடிக்கணக்கான மனிதர்கள் ஒரே இடத்தை நோக்கி தங்கள் வாழ்நாளில் ஒருமுறை கூட செல்ல வேண்டும் என்று கனவு காணும் ஒரு நகரம் இருக்கிறது.
கி எம்
அந்த இடம் எந்த நாட்டின் தலைநகரமும் அல்ல, ஆனால் கோடிக்கணக்கான இதயங்களின் தலைநகரம்.
அரம்
அந்த இடத்தின் பெயர் மக்கா. ஏன் இந்த நகரம்?
ரம் ம
ஏன் இந்த ஒரு இடத்திற்காக மனிதர்கள் தங்கள் பணம், நேரம், உடலை கூட தியாகம் செய்கிறார்கள்? இது வெறும் ஒரு நகரமா அல்லது ஆன்மாவின் பயணத்தின் ஆரம்பமா?
அல்லது
மக்கா இஸ்லாமின் பிறப்பு.
இஸ் இடம்
நபி இப்ராஹீம் அலைஹி வசல்லாம் மற்றும் அவரின் மகன் நபி இஸ்மாயில் அலைஹி வசல்லாம் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க கட்டிய அந்த kabah இன்று உலகின் மையமாக மாறியுள்ளது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான தொழுகைகள் ஒரே திசையை நோக்கி திரும்புகின்றன. அந்த திசை மக்கா. இங்கு எதிலும் பாகுபாடு பார்ப்பதில்லை. பணக்காரன், ஏழை இல்லை, நாடு, மொழி இல்லை, நிறம், பதவி இல்லை. அனைவரும் ஒரே உடையில், ஒரே குரலில் பைக்க அல்லாஹும்ம லப்பைக்க. இது இந்த உலகின் பயணம் அல்ல, இது ஒரு உள்ளார்ந்த மாற்றத்திற்கான பயணம், சொர்க்கத்திற்காக. மக்காவிற்கு சென்றவன் அதே மனிதராக திரும்புவதில்லை. அவனின் பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, அவனின் இதயமும் சுத்தமாகிறது. மக்கா இது ஒரு இடமில்லை, இது அல்லாஹ்வின் வீடு, அவனின் அழைப்பு. இன்ஷா அல்லாஹ் அந்த அழைப்பு ஒரு நாள் உங்களையும் அழைக்கும்.